வீட்டில் இருந்தபடியே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram group link இருக்கு, உடனே ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ண முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்களே உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷனை கூட உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஸ்மார்ட் ரேஷன் கார்டு லிங்க் பண்ணிக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து மிஸ் ஆயிருக்கும். ஆனால் இருந்தாலும் உள்ளே போயிட்டு எத்தனை பேர் இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விவரத்தை டீட்டெயில்ஸாக உள்ளே போயிட்டு செக் பண்ண முடியாது. அவங்களுடைய மொபைல் நம்பர் வித் ஓடிபி இருந்தால் தான் உள்ளே போயிட்டு பார்க்க முடியும். அவங்களோட டீட்டெயில்ஸு, அவங்க அந்த ஃபேமிலியிலேருந்து எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை ரேஷன் கார்டு எவ்வளோ பொருள் வந்திருக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மொபைல் நம்பர் இருந்தால் தான் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கி நான் உங்க கூட வந்து ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தமிழக கவர்மெண்ட் வந்து புதுசாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ரேஷன் கார்டு வச்சிருக்கக்கூடிய அந்த பயனாளர்கள் எல்லாமே வந்து மொபைல் நம்பர் இல்லைனாலும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். அதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் பெல் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்னைக்கு தற்போது வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இல்லாமலே உங்களுடைய டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பார்க்க முடியும். உங்கள் குடும்ப தலைவர் யார், அந்த மூலிமா எத்தனை மெம்பர் வந்து உள்ளே இருக்கிறாங்க, எத்தனை சிலிண்டர் ஒரு வந்து இருக்குது உங்கள் உங்கள் குடும்பத்தில், எல்லாமே டீட்டெயில்ஸும் நம்ம வந்து பார்த்து செக் பண்ணிக்கிற போகிறோம். ஏன்னா நிறைய பேர் இந்த கொஸ்டின் வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது வந்து இப்போ கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருனாலுமே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். நிறைய பேருக்கு ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். பட் மிஸ் ஆயிருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். ஆனால் உள்ளே போயிட்டு நம்ம வந்து டீட்டெயில்டாக என்னென்ன இருக்குது, எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா T N P D S dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போய்க்கோங்க. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேன். நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே மொபைல் மொபைல் வெர்ஷன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால நான் வந்து மொபைலில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதே மாதிரி தான் லேப்டாப், கம்ப்யூட்டர் எதாக இருந்தாலும் இதே வெப்சைட்டில் தான் போகணும். அதுக்கு லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல இந்த த்ரீ லைன்ஸ் ரைட் சைடில் இருக்கும் இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல முதன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நியாய விலை கடைன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நியாய விலை கடை அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகும். இன்றைய தேதியில் உள்ள நியாய விலை கடை பற்றி விவரங்களுக்கு இங்கே வந்து கிளிக் செய்யுங்க செய்யவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டோட்டல் எத்தனை மாவட்டமோ அத்தனை மாவட்டம் பேர் காமிக்கும். எத்தனை தாலுகா இருக்குது, எத்தனை நியாய விலை கடை இருக்குது, எத்தனை குடும்ப அட்டை வந்து இருக்குது நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் வைஸை கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் தான் நம்ம வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ண போகிறோம். இதில் கீழே அப்படியே மாநிலங்களின் நிலவரங்கள் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து ஒரு மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தோடைய பேர் வந்து ப்ளூ கலரில் லிங்க் இருக்கும். இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து ராமநாதபுரம் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து ஒம்பது தாலுகா இருக்குது. நியாய விலைக்கடை வந்து எழுநூற்றி எழுபத்தஞ்சி நியாய விலைக்கடை இருக்குது. எத்தனை குடும்ப அட்டை இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. வா வாடிக்கையாளர் வந்து எவ்வளோ இருக்குது, ஆதார் பதிவு எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து மாவட்டம் வரையும் வந்து நம்ம வந்து செல்லை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ வந்து வட்டம், நீங்கள் ராமநாதபுரம் அந்த மாவட்டத்தில் எந்த வட்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறது கேட்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ராமநாதபுரம் வட்டம் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோம் அப்படின்னா ராமநாதபுரம் அந்த வட்டத்தில் வந்து தாலுகாவில் எத்தனை நியாய விலை கடை இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து ஷோ ஆகும். இப்போ இந்த இடத்துல கடை, அந்த கடையோட என் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ரேஷன் கடைக்கு வந்து ஒவ்வொரு நம்பர் இருக்கும். கடையோடைய பொறுப்பாளர் யார் வந்து சூப்பர்வைசரோ அவங்க பேர் வந்து பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே அப்படியே சைடில் தள்ளிட்டு வந்தீங்கன்னா கடையின் பேர் இருக்கும். நீங்கள் எந்த கடையோ அந்த கடையோடைய பேர் இருக்கும். அப்படியே கடையோட தொடர்பு எண் வந்து ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த கடையில் வந்து எத்தனை மொத்த கார்டு வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. எத்தனை ஆதார் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, எத்தனை மொபைல் நம்பர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, எல்லாமே இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். இப்போது இந்த இடத்துல உங்களுடைய கார்டை மட்டும் குறிப்பிட்டு எப்படி வந்து பார்க்குறது அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து லேப்டாப்பில், மொபைலில் இல்லை சாரி லேப்டாப்பில் கம்ப்யூட்டரில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்ட்ரோல் எஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ச் ஐக்கான் வரும். இல்லை இந்த வீடியோ நீங்கள் மொபைலில் பார்த்துட்டு பண்ண போகிறேன் அப்படின்னா மேலே கூகுள் க்ரோமில் வந்து டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஐக்கன் த்ரீ லைன்ஸ் இருக்கும். அந்த அந்த புள்ளியை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைண்ட் பேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபைண்ட் பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சர்ச் பண்ணுற ஐக்கான் வந்துடும். நீங்கள் உங்களுடைய கடையோட பேரை வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமே இல்லாமல் டேரெக்டாக உள்ளே போயிட முடியும். இல்லை எனக்கு வந்து கடை பேரே தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக இதில் வந்து லிஸ்ட் இருக்கும், உங்கள் வீட்டில் கேட்டுக்கிட்டு நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு கடையோடைய பே அந்த குறியீடை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரேஷன் கார்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கிறணும். இப்போது எங்கள் தாலுகாவில் இருக்கக்கூடிய அந்த மின்னணு அந்த ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய டோட்டல் அரிசி அட்டை எத்தனை இருக்குது, எத்தனை சக்கரை அட்டை இருக்குது, எத்தனை பேர் வந்து காவல் அட்டை, இந்த மாதிரி தனித்தனியாக லிஸ்ட் வைஸாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போது இந்த இடத்துல மின்னணு அட்டை தேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த இடத்துல இருக்கும் பாருங்கள். இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டை மட்டும் நீங்கள் தனியாக அனலைஸ் பண்ணி எடுக்க முடியும். அது எப்படிங்கிறத பாருங்கள். மின்னணு அட்டை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சர்ச் பைக் சர்ச் ஐக்கான் இருக்கும். அந்த சர்ச் இடத்துல போயிட்டு உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரை உங்கள் கார்டை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முதல்ல மூணு டிஜிட்டல் நம்பர் விட்டுருங்க. அதாவது ட்ரிபிள் த்ரீ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரேஷன் கார்டு நம்பர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பர் ஒரு மூணு நம்பர் வந்து எல்லாருக்குமே மூணு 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 தான் கொடுத்துருப்பாங்க. அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு இருக்கக்கூடிய மீதி நம்பரை எல்லாமே டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் கார்டு மட்டும் அந்த இடத்துல கிடைக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு லைவாகவே சர்ச் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்மார்ட் ரேஷன் கார்டுடைய நம்பர் வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுடைய நம்பரை அந்த இடத்துல சர்ச் ப டைப் பண்ணிவிட்டு தேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கீழே வந்துருங்க. இந்த இடத்துல உங்களுடைய பின், அதாவது உங்களுடைய மின்னணு அட்டையோட நம்பர் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். கைபேசி எண் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை எல்பிஜி கேஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
இதுதான் உங்களுடைய மின்னணு அட்டை அப்படிங்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இந்த கார்டில் வந்து எத்தனுடைய யாரெல்லாம் இருக்கிறாங்க அவங்களோட பேர் எல்லாமே இந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. எத்தனை பேர், உறவு முறை யார் யார், குடும்ப தலைவர் யார், எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களோட ஏஜ் என்ன, எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். இதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வச்சு யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது போல் நீங்கள் வந்து டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எத்தனை பேர் ட்ரை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எத்தனை பேருக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டவுட் இருந்தாலும் கமெண்ட் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். என்கிட்ட ஏதாவது பர்சனலாக பேசணும், ஏதாவது டவுட் இருக்குது, டவுட் கிளியர் பண்ணணும் அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் வந்து போய்ட்டு என்னோட இன்ஸ்டா மூலியமாக நீங்கள் வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து கிளிக் கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த ration card, Aadhaar card, PAN card, இந்த இ சேவை மையத்தில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஏதாச்சும் ஒரு வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் நம்ம ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை பற்றி அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.